Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, மருத்துவர் ராமதாசு அன்புமணி சண்டையை வேற உச்சத்துல இருக்கு. இந்த நேரத்துல எதுக்காக குருமூர்த்தி வந்து ராமதாஸை பார்க்க வந்தாரு, என்ன காரணம்?
அதாவது அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கிற சச்சரவுகள், பிரச்சனைகள், அதை அவங்க தீர்த்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ள கலந்து பேசிக்குவாங்க அப்படின்றது அது வேறு விஷயம். அவங்ககிட்ட உண்மையாலுமே அக்கறை உள்ளவர்கள், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அவங்க போய் சமாதானப்படுத்துறது கூட அடுத்தது. ஆனால் அவர்களை பற்றியே கவலைப்படாதவர்கள். அது மட்டும் இல்லை, பிசி எம்பிசி என்கின்ற அந்த இடஒதுக்கீடுகளில் சுத்தமாக அறவே நம்பிக்கை இல்லாதவர்கள், இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறவங்க, உள்ஒதுக்கீடு தேவையில்லைன்றது வேகமா பேசக்கூடியவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, குருமூர்த்தி என்கின்ற ஒரு நபர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்எஸ்எஸ் உலகத்துக்கே தெரியும். ஆர்எஸ்எஸ் என்பது பொய் பேசும்னு சொன்னா சில பேர் கேள்வி கேட்பாங்க, நீங்க சொல்றீங்க எப்படிங்கன்பாங்க. இப்ப நாங்க சொல்றோம் பாரு. ஏன்னா அஞ்சாம் தேதி அன்னைக்கு டாக்டர் மருத்துவர் ஐயா அவர்களே, ராமதாஸ் அவர்களே, அவர் வயது பெரியவர், முதிர்ந்தவர். அவர் ஐயா அவர்கள் அவருடைய இல்லத்துல இருக்காங்க. அவருடைய மகன் அன்புமணி போய் பார்க்கிறார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் போறார். பிரஸ்ஸுக்காரங்களாம் அவருக்கு ஓடுறாங்க. ஓடும்பொழுது அவர் வந்து கை காட்டிட்டு அவர் கிளம்பிட்டார் கார்ல. அவங்களுக்குள்ள பேசிக்கிறத பத்தி இப்ப சொல்ல முடியாம கூட இருக்கலாம். அதற்கு பிறகு மிஸ்டர் குருமூர்த்தி, குருமூர்த்தி என்கின்ற நபரை பற்றி முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு, தமிழ், தமிழ் பிரச்சனை என்பதில் எல்லாவற்றிலும் எதிராக இருக்கக்கூடிய ஆள், தன்னை வெளிப்படையாக ஒரு ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். இப்ப கூட கீழடி ஆய்வு நடக்குது இல்லையா? அந்த கீழடி ஆய்வுலாம் இப்ப தேவையா? இப்ப என்னத்துக்கு அவசியம்? இந்த மாதிரிலாம் இனிமே இந்த ஆய்வெல்லாம் நடத்தாதீங்க, கீழடி ஆய்வுலாம் என்று எழுதிய குருமூர்த்தி. தமிழர்களுக்கான வரலாறு சரித்திரம் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து வர்றது என்ற அந்த வார்த்தையை கூட ஒப்புக்கொள்ளாத இந்த குருமூர்த்தி அன்றைக்கு அதை எதிர்த்தவர் தான். இன்னும் கூட கேட்டீங்கன்னா, குருமூர்த்தியை வந்து நம்ம சும்மா நினைக்கல. குருமூர்த்தியினுடைய வீட்டுக்கு யார் போனது? ஒரு மாசத்துக்கு முந்தி மிஸ்டர் அமித்ஷா. அமித்ஷா எதுக்கு போன? நீ வந்தது என்பது வேறு வேலைக்கு, அதிமுகவினர் மற்றவர்கள் சந்திக்கிறதுக்காக இருக்கிற ஒரு நிலை. ஆனா போனது எங்க? குருமூர்த்தி வீட்டு.
குருமூர்த்தி
குருமூர்த்தி வீட்டுக்கு போய் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கலந்து பேசுவாங்களாம். ஒரு நாட்டினுடைய பெரிய பதவியில இருக்கிற ஒரு அமைச்சர், அந்த கட்சியினுடைய தலைமையில இருக்கக்கூடிய ஒரு நபரு, அவரு குருமூர்த்தி கிட்ட போய் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க கிட்ட மத்தவங்க கிட்ட பேசுவாராம். அப்போ எப்படிப்பட்ட நிலையில் குருமூர்த்தியை வைத்திருக்கிறார்கள் நல்லா தெரிஞ்சுங்க. வானதியா இருந்தாலும் சரி, தமிழ் இம்சையா இருந்தாலும் சரி,
குருமூர்த்தி ஒரு செல்வாக்கான ஆளு.
அல்ல அதான் தமிழ் இம்சை, வானதி, இந்த ஆட்டுக்குட்டி ஃபோர் டுவெண்ட்டி மேல அண்ணாமலை, இன்னும் இந்த இது, இந்த நபர்கள் எல்லாவற்றையும் சுத்துறதுக்கு விடுவானுங்க, வேறு கத்துறதுக்கு விடுவானுங்க. கத்தலாம் சுத்தலாம், ஆனால் முழுமையாக அனைத்து முடிவையும் எடுக்கக்கூடியது குருமூர்த்தி. குருமூர்த்தி கிட்டதான் பவர் இருக்கு, குருமூர்த்தியை நோக்கி தான் இவங்க போகணும் என்கின்ற அளவிற்கு வைத்திருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு அரசியலை ஆர் எஸ் எஸ் தலைமை எப்படி பார்க்குதுன்னு பாருங்க. ஒரு ஆளை நியமிச்சுட்டு தான் இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் இருக்கு, அவங்க ஒண்ணும் இப்ப மறைஞ்செல்லாம் இல்லை. அந்த குருமூர்த்தி அமித்ஷா இன்னைக்கு பேசுற மாதிரி இன்னைக்கு அந்த குருமூர்த்தி என்ன சொல்றாரு? அன்புமணி வந்து டாக்டர் அன்புமணி அவர் பார்த்துட்டு அவர் போயிட்டாரு, அவங்க தந்தையாரை பார்த்துட்டு அவர் போறார், அது அவங்க பிரச்சனை. அவர் போகும்போது உள்ள நுழையிறார் சைதை துரைசாமி அதிமுக பிரமுகருடன் உள்ள நுழைஞ்சவர் ஒரு முக்கால் மணி நேரம் வெளியில வந்த உடனே அடாடாடாடா எவ்வளவு பெரிய பொய்ய பாருங்க, எவ்வளவு பெரிய பித்தலாட்டக்காரங்க பாருங்க. இந்த ஆர் எஸ் எஸ் வந்துட்டு பிரஸ்லாம் ஓடி என்ன சார் என்ன ஏதுன்னு கேட்டா, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, நண்பர், நீண்ட கால நண்பர், அதனால நண்பரை வந்து நான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன், அவர்கிட்ட ஒன்றுல விசாரிச்சுட்டு போறேன், வேற எதையும் நான் பேச
இவங்க ரெண்டு நண்பர்களை இவங்க ரெண்டு பேரும் எத்தனை முறை இது வரைக்கும் சந்திச்சிருப்பாங்க நண்பர்கள்?
இதுவரையில் சந்தித்தது யாருக்குமே தெரியாது. இவர்கள் சந்தித்தது மட்டும் இல்லை, பேசியதாக கூட தகவல் இல்லை. அவருக்கு ஏற்கனவே கஷ்டங்கள் ஏற்பட்ட நேரத்துல எல்லாம் குருமூர்த்தி வந்து உடனே பக்கத்துல உட்கார்ந்தாருன்னு இல்லை, இல்ல அவங்களுக்காக வந்து அவர் ஏதாவது ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காரு, ஆடிட்டிங் இதுன்னு என்ன பண்ணிருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு நண்பருக்கான இதை வந்து தீர்த்து வைக்கிறதுக்காக வந்தாராம், நாற்பது நிமிஷம் பேசினாராம். சரி, நண்பனை பார்க்க வந்தீங்கன்னா ஏன் சைதை துரைசாமி கூப்பிட்டு போறேன்? இதெல்லாம் என்னன்னா வெளிப்படையா போய் பேசுறேன், நீ வெளில வந்து சொல்ல. இப்ப யார் ஒண்ணு வேணான்னா, நான் வந்தேன், ஆமா அவங்க பிரச்சனைகள் இருக்கு, அதை சரி பண்ணலான்னு கூட வந்தேன், அவங்க அரசியல் ரீதியாக அவங்களுக்கு நான் இது பண்ணணும் அப்படின்னு கூட சொல்லிட்டு போயேன்.
இல்ல, இது வந்து அப்பா மகன் பிரச்சனை நடக்குது, இதுல இவரு என்ன வந்து சரி பண்ண போறாரு?
இல்ல, நீ உண்மையை சொல்லணும்னா அப்பா மகன் பிரச்சனையை தீர்த்து வைக்க வந்த, அவங்களுடைய கட்சி பிரச்சனையாக வெளியில ரெண்டு கட்சி உடையிற மாதிரி இருக்கு, அதெல்லாம் இல்லாம ஆக்கிறதுக்கு வந்த கூட சொல்லிட்டு போயேன். உண்மையா நீ வந்தது எதுக்கு? பா பாமக என்ற அந்த அமைப்பை ஒன்றுமில்லாமல் மோசடி செய்கின்ற அளவுக்கு திட்டம் போட்டிருக்கேன்.
நீ அவரை வந்து அவர் வெளியே போயிட்டார். அப்ப கேட்குறாங்க, அன்புமணி வந்ததெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, எப்பங்க வந்தாரு? எவ்வளவு பொய் பாரு, வெளிப்படையா பொய் பேசுற, எல்லாம் சிரிக்கிறான். ஏன் இப்பதான் அவர் போனாருன்னு உனக்கே தெரியும், அன்புமணி வந்ததெல்லாம் எனக்கு தெரியாதுங்கன்னு பச்சை பொய்யை அழகா
ஏன் போய் பேசணும்?
கோட்சே மாதிரி இவங்களாம் அந்த கும்பலை சேர்ந்தவர்களா. இவங்களுக்கு வந்து எதுக்கு பொய் பேசணும்னா, நான் வந்து அரசியல் பேச வரல, நான் வந்து இவங்க நண்பரை விசாரிக்க வந்தேன், நீங்க போய் அன்புமணி வந்தாரு அது வந்தாரு அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படியே ஒரு அலட்சியப்படுத்துற மாதிரி. ஆக இவரிடம் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் நிறைய தோழர்கள் நிறைய தொண்டர்கள் இப்ப ரொம்ப வேதனையோடு கொதிச்சு போய் கிடக்குறாங்க. ஏன்னா குருமூர்த்தியினுடைய பிளான், குருமூர்த்தியுடைய திட்டம், இந்த திட்டத்தின் அடிப்படைக்கு என்ன காரணம், ஏன் இப்ப பேசிட்டு போன, நீ அடுத்து என்ன செய்ய நமக்கு தெரியாது. ஆனால் ஒண்ணு மட்டும் தெரியும், ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் எப்படி இப்போ வந்து பல்வேறு கட்சிகள் அமைப்புகளை வந்து தடை பண்றது, பல்வேறு அமைப்புகள் மீது நடவடிக்கை எடுப்பது, இப்படியே வந்து ஆர் எஸ் எஸ் தன்னுடைய லைஃப்பை வந்து நடத்திக்கிட்டே போகும்போது அரசியல் ரீதியான மாற்றங்கள், அரசியல் ரீதியாக நடத்துகின்ற செயல்களில் குறுகிய நோக்கம், சுயநல நோக்கம் எல்லாமே தங்கள் ஆதிக்கத்திற்கு கீழ் வரணும். அதுதான் அவருடைய நோக்கம். தமிழ்நாட்டுல அவங்க சொல்லியிருக்காங்களாம், அது ஒரு செய்தி, ஒரு தகவல் என்னன்னா, நாங்க ஆட்சிக்கெல்லாம் வர போறதில்ல, ஆட்சிக்கு வர முடியாது தெரியும், நல்லா தெரிஞ்சுங்க. நாங்க வந்து இருபத்தஞ்சு எம்எல்ஏ எங்களுக்கு உள்ள போயிடும், சட்டமன்றத்துக்குள்ள இருபத்தி அஞ்சு எம்எல்ஏ உள்ள போயிட்டோம்னா நாங்க அதுக்கப்புறம் அடுத்த பத்து வருஷம் தமிழ்நாட்டை நாங்க பார்த்துக்குவோம். திமுகவிற்கு எதிராக நாங்க தான் இருக்கிறோன்றதை காட்டணும். அதுக்கு தான் இப்ப நான் பாமக கிட்ட போய் பேசுறேன், அதுக்காகத்தான் விஜய் நடிகர்கிட்ட போறேன், அதுக்காகத்தான்.
அவங்க ஏற்கனவே இதுல பிஜேபியில தானே இருக்காங்க பாமக.
அப்படின்னா இப்ப உடைஞ்சு போயிருக்காங்கல்ல, உடையிற நிலை வருது இல்ல, அந்த நிலையில அவங்களையும் வந்து ஒரு இதா உருவாக்குறது தானே இவனுங்களுடைய நோக்கம்.
ஆமா,
என்ன அவங்களுடைய
ஒண்ணு சேர்க்கணும். அப்ப அப்பா மகனும் ஒண்ணு சேர்த்து ஒருங்கிணைந்த பாமக
ஒண்ணு சேர்க்கணும்னு எல்லாம் கற்பனை பண்ணாதீங்க. இவர்களுக்கு பிரிஞ்சு கிடக்கணும். பிரிஞ்சு இருந்தாலும் இவரும் தன்னை ஆதரிக்கணும், இவங்களும் தன்னை ஆதரிக்கணும். அவங்க ஒன்னா சேர்றதை கூட விருப்பப்பட மாட்டாங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ். அவங்க பிரிஞ்சே இருக்கணும், ஆனாலும் கூட தங்களை ஆதரிக்கணும், ரெண்டு தரப்பும் அப்படின்னு ஒரு பிளானு. ஏன்னா ஏற்கனவே அன்புமணி வந்து பாஜகவை சப்போர்ட் பண்ணி அவர் நிறைய சொல்லியிருக்கார், பேசியிருக்கார், அவர் பேசியிருக்கார்.
ஆமா.
ஆனா டாக்டர் ஐயா வந்து அதை கொஞ்சம் மாறுபட்ட நிலையில் இருக்கிறதாக தகவல் வந்தது. இப்ப அந்த இடத்துல போய் உக்காந்து இந்த இடத்துல போய் உக்காந்து ரெண்டு தரப்பும் தன்னை ஆதரிக்க வைப்பதற்கு குருமூர்த்தி பிளான் போட்டு மேலிருந்து வந்திருக்கு.
ஆனா ஐயாவுக்கு வேற வழியே இல்லையே. ஒண்ணும் பிஜேபி போய் ஆகணும். அந்த அதிமுகனாக்கா அதிமுக பிஜேபி கூட தான் இருக்கு. மருத்துவருக்கு இப்ப வேற வழி என்ன இருக்கு? அங்கதானே இருந்தாகணும்.
இது வந்து நமக்கு தேவையில்லாத கேள்விமா, நமக்கு அவசியம் இல்லை. அது அவர் எடுக்க வேண்டிய முடிவு.
அது அவருடைய பார்வையில் அவர் எடுப்பார் அந்த முடிவை. அந்த முடிவை எடுத்து அதுக்கு மக்கள் வரவேற்பா மக்கள் எதிர்ப்பான்னு நமக்கு இப்ப சொல்ல முடியாது. அதனால நாம அது உள்ள நாம போக வேணாம். அவங்க எடுக்க வேண்டிய முடிவு அது அவங்க விருப்பம். ஆனால் இவ அவர்கள் வந்து இவ்வளவு நாள் கட்சி அரசியல்லாம் பண்ணும்பொழுது இல்லாத அக்கறை திடீர்னு குருமூர்த்திக்கு வந்திருக்க அப்படின்றதுதான் நம்ம கேள்வி. அப்ப வெளிப்படையா ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டு அரசியல் உள்ள வந்து கலாட்டா பண்றான். அவனுக்கு அதிமுக ஆட்சிக்கு வராதுன்னு தெரியும். திமுக தான் வர இருக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சி அமைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் முதல்வராக தளபதி தான் வர்றாங்க அப்படின்றது தெளிவாக ஆய்வுகள் மூலமாக அவங்களுடைய பத்திரிகையாளர்கள் மற்றும் உள்ள இப்ப இந்தியா டுடே கண்காணி கணக்கு கணிப்பு செஞ்சாங்களோ அதே மாதிரி எல்லாம் வாங்கிட்டானுங்க. அதனால நாம உள்ள இருபத்தஞ்சு பேர் போகணும், அதுதான் நமக்கு முக்கியம். அடுத்தவனை பத்தி அவங்க பிளான் பண்ணி சதி திட்டம் போடுறாங்க. அதைத்தான் இந்த சந்திப்பு வெளிப்படையா தெரிவிக்குது.
அவங்க சதி திட்டம் நிறைவேறுங்களா? இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க, எல்லா கூட்டணி எல்லாம் இப்ப தவெக உள்ள வந்துருமா?
அவங்க வந்து இன்னும் கூட அவங்க சொல்றது என்னன்னு கேட்டா, அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரண்டு திமுகவை எதிர்க்க வேண்டும். அனைத்து கட்சிகளையும் நாங்க ஓரணியில் திரண்டு திமுகவை எதிர்க்க வைப்போம். இப்ப இந்திய கூட்டணியில் இல்லாத கட்சிகளெல்லாம் திமுகவை எதிர்க்க வைப்போம். அதே நேரத்தில் பலனை நாங்கள் அனுபவிப்போம். அதுதான் ரகசியம் என்பது, அதுதான் ஆர் எஸ் எஸ் என்பது. எந்த தொண்டனும் எந்த கட்சியினுடைய தோழர்களும் இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் இவர்கள் அப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இன்னும் கூட பாத்தீங்கன்னா இந்த அமித்ஷா அப்போ வந்துட்டு போனது, அதே மாதிரி இப்ப பக்கத்திலே நடைபெற்ற மிகப்பெரிய இது இருக்குல்ல, விளையாட்டு போட்டியில பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்க.
ஆமாங்கண்ணா, கர்நாடகாவில்.
அந்த கர்நாடகத்துல இறந்து போன இதுல பிஜேபி போய் அந்த அரசாங்கத்து மேல ஏகப்பட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
ஆமா, இவர்களே அந்த விவசாயிகள் போராட்டத்தை பத்தி கூட இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்ப கூட யார் மிஸ்டர் அண்ணாமலை பெரிய அறிவாளியில பேரறிஞர்ல இவன் இந்த அண்ணாமலை என்ற ஒரு நபர், விவசாயிகள் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களாம் மூன்று விவசாய சட்டத்தை.
ம்.
இந்த அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகள் தான் இதை மாதிரி குழப்பத்தை உண்டாக்கிடுச்சுங்க, விவசாயிகள் யாருமே எதிர்க்கலன்னு இவன் பேசுறது. அங்க வந்து அடித்து கொன்னு எத்தனை நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. அதையெல்லாம் ஆஹ் அதையெல்லாம் அதை பத்தியெல்லாம் ஒன்றும் அந்த இறந்ததை பற்றியெல்லாம் பேசல.
இருநூத்தி ஐம்பது பேர் இறந்து.
பெங்களூர்ல வந்து பாதுகாப்பு இல்லாம செஞ்சுட்டீங்க அப்படின்னு அந்த அரசாங்கத்து மேல பாயலாம். அப்புறம் அவங்க அதுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. இதை எதற்காக இதுல இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து சேர்த்து சொல்றோம்னா, பிஜேபி எந்த இடத்தில் போனாலும் அவர்கள் சுயநலத்திற்காகவும் ஆதிக்கத்திற்காகவும் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்களே தவிர, பேசுவாங்களே தவிர உண்மை என்பதே இருக்காது. நூறு சதவீதம் பொய். அந்த பொய் தமிழ்நாட்டுல இப்ப ஆட பாக்குது, ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆட்டத்தை கொட்டத்தை அடக்கி ஆக வேண்டியது நம்முடைய கடமை.
இப்ப திரு குருமூர்த்தி வந்ததுனாலதான் பாட்டு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க.
பச்சையா வெளிப்படையா ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் வந்து தேவையில்லாம எதுக்குமா அங்க போறாரு?
ம்.
எதுக்கு அங்க போறாரு? நீ யாரு? அவங்க யாரு? அவங்களாம் உன்னோட உயர்ந்த நிலையில இருந்து க இருந்தவங்க. அவங்களாம் ஒரு அமைப்பு வச்சு அரசியல் பண்ணாங்க. அரசியல்ல மாறுபட்ட கருத்து இருக்கலாம், அது வேறு விஷயம். நீ யாரு? நீ எதை ஏத்துக்கிட்ட? நீ அவங்களுடைய அடிப்படையவே ஏத்துக்காத ஆள் இல்லையா? நீ ஏத்துக்காதவனா உன்னை உட்கார வச்சு அங்க பேசுறாங்கன்னா பேச வச்சிருக்க. இது உன்னுடைய யூனியன் கவர்மெண்டினுடைய ஒன்றிய அரசாங்கத்தின் அமித்ஷாவினுடைய modi யினுடைய பிளானு, திட்டம், மிரட்டல், உருட்டல், அவ்வளவுதான். இந்த மிரட்டல் உருட்டலை வச்சுக்கிட்டு
அது ராமதாஸ் ஐயாவும் தானே அவங்க அவங்க கிட்ட உடன்பட்டு போறாரு.
அவர் அமைதியா இருக்காரு. இன்னும் அவர் ஒன்றும் கமிட் பண்ணலையே. அவர் என்ன சொல்வாருன்றது அது அவருடைய விருப்பம். இவர் போய் பார்த்துட்டு வந்தார், அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு மேல நம்ம அதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை
இல்ல, இவரு கண்டிச்சு பே பேட்டி இது அவருடைய துக்ளக் பத்திரிகையில இது எழுதி இருந்திருக்காரு. இந்த அப்பா மகன் தகராறு வச்சு இவர் உடனே போன் போட்டு கேட்டிருக்காரு மருத்துவர் ஐயா. கேட்டோன்னா, ஐயா நான் உங்களுக்கு நேர்ல வந்து விளக்கம் கொடுக்குறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நேர்ல வந்துட்டாரு
அப்படின்னு எல்லாம் குருமூர்த்தி சொல்லுவார். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் நேர்ல வரேன், நேர்ல வந்து பேசுறேன்னு. அவர் ஒண்ணு நேர்ல வரணுன்றதை வந்து இவர் ஒண்ணும் விரும்பி இருக்கவும் மாட்டாங்க. ஏன் நேர்ல வரணும், நீங்க அங்கே இருந்து சொல்லுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீ நேர்ல வர்றதான், நேர்ல வான்னு சொன்னா சைதை துரைசாமி கூட்டின்னு வர சொன்னாங்களே.
ம்.
நல்லா யோசிச்சு பார்க்கணும்.
அவர் வந்ததுக்கு என்ன காரணம்? சைதை துரைசாமி வந்ததுக்கு
அதிமுக ஆர்எஸ்எஸ் மூணு பேரும் சேர்ந்து நம்ம இப்படி நிக்கலாம், இவ்வளவு செலவு பண்ணலாம், இவ்வளவு
ம். ஆனா அவர் அதிமுகவே இல்லையே, தனியா தானே செயல்பட்டு இருக்காரு
அப்படின்னு தான் வெளியில தெரியும். நான் தான் சொல்லிட்டேனே, தமிழ்நாட்டு அரசியலில் ஒட்டு மொத்தமாக எல்லா வகையிலையும் இருக்கிறவங்களை தனித்தனியா பார்த்து குருமூர்த்தி கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. குருமூர்த்தி இனிமே ஏதோ இதையே வேலையாதான் திரிவா. குருமூர்த்தி வந்து அவர் அப்படியே பத்திரிக்கை லட்சக்கணக்கில் விற்கிற பத்திரிக்கைலாம் ஒன்றும் கிடையாது. ஆனா கோடிக்கணக்கில் அவருக்கு சொத்து இருக்கு குருமூர்த்திக்கு. குருமூர்த்திக்கு வந்து மேலேருந்து வந்து போச்சு உத்தரவு. இனி இங்க இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த பாசிஸ்டுகள் பாஜகவினர் குருமூர்த்தி கிட்ட கேட்டு அவருடைய அனுமதியோடு தான் இவனுங்க நடக்கணும் அப்படின்ற மாதிரி பவரை ஃபுல்லா குருமூர்த்தி கொடுத்துட்டாங்க.
ம். அப்ப அன்னைக்கு போன மாசம் வந்தது இந்த அசைன்மெண்ட் கொடுக்கறதுக்கு தான் அமித்ஷா வந்திருக்காரு.
அமித்ஷா கூட உட்காந்து பேசுனது அதுதான். நீ இருந்து எல்லாத்தையும் உனக்கு என்ன வேணாலும் நாங்க செய்யறோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை அமித்ஷா கொடுத்துட்டு போயிட்டு.
ம். ம். இப்ப வரேன்னு சொல்லியிருக்காரு.
இப்ப ம வருவாரு. வந்தாருன்னா முருக பக்தர் மாநாட்டுக்கு வர்றாரு. ஏன்னா முருகனுக்கு முருக பக்தர் மாநாட்டுக்கு வராராம்.
ஆமா.
நாம என்ன கேட்கிறோம், முதல்ல முருகனுக்கு குஜராத்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும் ஒரு கோயிலை கட்டுப்போ. ஏன் முருகன் விரட்டின?
ம்.
முருகன் ஏன் உனக்கு பிடிக்கல? அதுக்கு சொல்ல பாப்போம் இந்த பதில். முருக பக்தர்கள் கேட்கட்டும், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. இவனுக்கு முருகனையே ஒத்துக்க மாட்டானுங்க, தெரியுது இல்ல? இப்ப முருக பக்தர் மாநாட்டுக்கு வராங்க.
ம்.
அதை இவர் ரொம்ப பெருமையா சொல்றாரு. இவன் வந்து
தேவைப்பட்டா எடுத்துக்குவாங்க. எப்ப யார் தேவைப்படுறாங்களோ அவங்கள எடுத்துக்குவாங்க.
ஆமாமா, இதெல்லாம் சும்மா. இது வந்து முருகர் வந்து தமிழ் கடவுள், தமிழர்கள் எல்லாமே முருகனை வச்சுட்டு இருக்காங்க. நாம இப்ப முருக பக்தர் மாநாட்டுக்கு போய் அந்த ஓட்டை வாங்கணும். அரசியலுக்காக ஓட்டு வாங்குவதற்காக. இவனுக்கு முருகன் மேலேயும் ஒண்ணும் கிடையாது, முருக பக்தர்கள் மேலேயும் ஒண்ணும் கிடையாது. இவர்கள் வந்து முருகனை ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனால இவர்கள் வந்து நாடக நடிப்பு என்பது அதுலயும் தெரியும். அமித்ஷா வந்து ஒரேடியா உருகி அப்படியே ஒழுவார் அன்னைக்கு முருக பக்தர் மாநாட்டுல. ஆனா அவருக்கு சரியா, நீங்க வேணா இன்னைக்கே நான் சொல்றேன், சரியான பதிலடி கிடைக்கும் அமித்ஷாவுக்கு. அதனுடைய விளைவு பாருங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ம்.